மோடியின் வருகைக்காக அனுராதபுரத்தில் நாய்களை அகற்ற முடிவு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெரு நாய்களையும் அகற்ற அனுராதபுர ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் மாநகராட்சி தற்போது இந்த முடிவை செயல்படுத்த முயற்சித்து வருகின்றது. மாநகராட்சி கால்நடைத்துறை உடனடியாக இத்திட்டத்தை தொடர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் மாநகராட்சி ஆதரவுடன் ஐந்தாண்டு பணித்திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் தொன்னூறு சதவீதத்துக்கும் அதிகமான தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். நரேந்திர மோடி ஏப்ரல் முதல் வாரத்தில் மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கை வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது அனுராதபுரம் ஸ்ரீ மகா போதிக்கும் இந்திய அரசாங்கம் இலங்கை முன்னெடுத்துள்ள திட்டங்களின் திறப்பு விழாவிலும் பங்கேற்கவுள்ளார். அதேவேளை மோடி வருகையையிட்டு இடம்பெற்ற கூட்டத்தில் தெருநாய்கள் மற்றும் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இவ்வாறான முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முடிவானது மக்கள் மத்தியில் பல்வேறு சர்ச்சை கருத்துக்களையும் தோற்றுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.